தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
தற்போது வந்துள்ள அண்மைச் செய்தி. டெல்லி சென்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திக்கும் வாய்ப்பு இல்லை என முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். எடப்பாடி பழனிசாமி நாளை அமித்ஷாவை சந்திக்க உள்ள நிலையில் OPS தனது நிலைப்பாட்டை வெளியிட்டுள்ளார். 2 தினங்களுக்கு முன்பு பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தொலைபேசியில் அழைத்தார். என்னை சந்திக்க வேண்டும் என்று கேட்டார். உறுதியாக சந்திப்போம் என்று தெரிவித்ததாக OPS கூறியுள்ளார். தவெக தலைவர் விஜயுடன் கூட்டணி குறித்து கேட்டபோது எதிர்காலத்தில் எதுவும் நடக்கலாம் என்றும் அது நல்லதாகவே நடக்கும் எனவும் OPS கூறினார். சசிகலாவை சந்திக்கும் வாய்ப்பு இருப்பதாகவும் விரைவில் சந்திப்பேன் எனவும் OPS உறுதியளித்தார். அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். டெல்லி சென்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திக்கும் வாய்ப்பு இல்லை என முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். எடப்பாடி பழனிசாமி நாளை அமித்ஷாவை சந்திக்க உள்ள நிலையில் OPS தனது நிலைப்பாட்டை வெளியிட்டுள்ளார். 2 தினங்களுக்கு முன்பு பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தொலைபேசியில் அழைத்தார். என்னை சந்திக்க வேண்டும் என்று கேட்டார். உறுதியாக சந்திப்போம் என தெரிவித்ததாக OPS கூறியுள்ளார். தவெக தலைவர் விஜயுடன் கூட்டணி குறித்து கேட்டபோது எதிர்காலத்தில் எதுவும் நடக்கலாம் என்றும் அது நல்லதாகவே நடக்கும் எனவும் OPS கூறினார். சசிகலாவை சந்திக்கும் வாய்ப்பு இருப்பதாகவும் விரைவில் சந்திப்பேன் எனவும் OPS உறுதியளித்தார். அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். டெல்லி சென்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திக்கும் வாய்ப்பு இல்லை என முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். எடப்பாடி பழனிசாமி நாளை அமித்ஷாவை சந்திக்க உள்ள நிலையில் OPS தனது நிலைப்பாட்டை வெளியிட்டுள்ளார். 2 தினங்களுக்கு முன்பு பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தொலைபேசியில் அழைத்தார் எனவும் தன்னை சந்திக்க வேண்டும் என்றும் கேட்டார் என்றும் உறுதியாக சந்திப்போம் என தெரிவித்ததாக OPS கூறியுள்ளார். தவெக தலைவர் விஜயுடன் கூட்டணி குறித்து கேட்டபோது எதிர்காலத்தில் எதுவும் நடக்கலாம் என்றும் அது நல்லதாகவே நடக்கும் எனவும் OPS கூறியுள்ளார். சசிகலாவை சந்திக்கும் வாய்ப்பு இருப்பதாகவும் விரைவில் சந்திப்பேன் எனவும் OPS உறுதியளித்தார்.